ஹலோ வியூவர்ஸ், இன்று தமிழக அரசியலில் பேசப்படும் மிகப்பெரிய விஷயம் நடிகர் விஜய் அரசியலுக்கு எடுத்து வைக்கப் போகும் அடுத்த அடியை பற்றி தான். நாளை பார்த்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் பகுதியில் விஜய் அடுத்த உரையை நிகழ்த்தப் போகிறார். இதை சுற்றியுள்ள ஏராளமான எதிர்பார்ப்புகள், அதே நேரத்தில் சவால்களும் இருக்கின்றன. விஜயின் அரசியல் பயணம் தொடக்கம். திரையில் தளபதியாக இருந்த விஜய் இப்போது அரசியலிலும் தாக்கம் ஏற்படுத்தப் போகிறார் என்ற நம்பிக்கை ரசிகர்கள் மற்றும் இளைஞர்களிடம் உள்ளது. அவர் செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் மேடையேறி பேசப் போகிறார். ஸோ விஜயின் உரையை கேட்க ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் பகுதியில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் பல உள்ளன. விவசாயம், வேலைவாய்ப்பு, கல்வி, அடிப்படை வசதிகள் இந்த விஷயங்களை விஜய் தனது உரையில் வெளிப்படையாக பேசுவாரா என்பதே மிகப்பெரிய கேள்வி. விஜய் அரசியலில் எளிதில் வெற்றி பெற முடியுமா? கடந்த காலத்தில் எம்ஜிஆர் போலவே மக்கள் மனசை வென்றுவிடுவாரா? அல்லது கட்சி தலைவர்களுடனான போட்டி, விமர்சனங்கள் அவரை சவாலுக்கு உட்படுத்துமா என்பது மக்கள் ஆர்வத்துடன் கவனித்து வருகிறார்கள். விஜயின் ஒரு உரை வந்தாலே நிமிடங்களில் ட்ரெண்டாகி விடுகிறது. இந்த முறை அவர் என்ன சொல்லப் போகிறார், எந்த வார்த்தை தலைப்பாக போகிறது என்று ரசிகர் மட்டுமல்ல முழு ஊடகமே காத்திருக்கிறது. செப்டம்பர் 13 விஜயின் அரசியலின் வாழ்வில் ஒரு முக்கியமான நாளாக ஆகும். அடுத்து தேர்தல் சூழ்நிலையை மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். ஸோ அப்படியே காத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். Thank for friends.